அதாவது நீல சங்கி அப்படின்னு ஒரு டேர்மை இவங்க யூஸ் பண்ணுறாங்க.
ம்
தலித் மக்கள் வந்து யார் திகாவை எதிர்க்கிறாங்களோ திமுகவை எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு டெர்மினாலஜி என்னென்னா நீல சங்கின்னு சொல்கிறாங்க.
ம்
அது இது இந்த மாதிரி ஏதாச்சும் திட்டம் இருக்கா? உள்ளுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு திமுகவை எதிர்க்கணுன்ட்டு எதிர்க்கிறாங்களா, இல்லைன்னா ஆத்மார்த்தமாக தவறு நடக்குதுன்னு எதிர்க்கிறாங்களா சார்?
இல்லை, அதாவது திமுகவையோ திகாவையோ யார் விமர்சனம் செய்தாலும் அவங்க நேரடியாக சங்கி, நேரடியாக ஆர்எஸ்எஸ் பிஜேபி, இல்லைன்னா தலித் அடையாளத்திலிருந்து எதிர்த்தா நீலச்சங்கி. நான் நேரடியாக சொல்கிறேன், கருப்பு சங்கிகள்.
ஓகே,
அது ஒரு சங்கர மடம். வீரமணி இருக்கிற இடம் ஒரு சங்கர மடம். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போது கோபி நயினாரை இவ்வளவு விமர்சனம் செய்கிற அந்த வீரமணி சங்கர மடம் பல ஆயிரம் கோடி பெரியாருடைய சொத்துக்கள் இருக்குது, பல ஆயிரம் கோடி.
கோடி
நான் என்ன கேட்குறேன், தொண்ணூற்றி ஐந்து வயது வரை உயிரோடு இருந்த அந்த மா மனிதனுக்கு தொண்ணூற்றி ஐந்து அடி உயர சிலை பெரியார் திடலில் நிறுவி இருக்கணுமா வேண்டாமா?
பண்ணியிருக்கணும்.
யாருக்கு பயந்துட்டு நீங்கள் நிறுவலை?
ஆர்எஸ்எஸ்க்கு.
சங்கிகளுக்கு பயந்துட்டு தான் நீ நிறுவலை. ஏன்னா பத்தாயிரம் கோடிக்கு இன்னைக்கு வரை கணக்கு வழக்கே கிடையாது.